வணக்கம், தீவு மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டம் போன்ற மாவட்டங்களில் கடுமையான காற்று, மழை, புயல் அடிக்கும் அப்படின்னு சொல்லி வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் புயலுக்கு உண்டான அறிகுறி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற அந்த கடற்கரை உங்களுக்கு நான் முழுசும் காட்ட போகிறேன். அங்கே பாருங்க கடற்கரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதி தான் வந்து கரைப்பகுதி. கரையில் வள்ளங்கள்லாம் எப்படி வந்து அடைஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தண்ணி பூரா எல்லாமே வத்து ஓடி போய் சுத்தமாக வத்தி ஓடி எல்லா வள்ளமுமே வந்து அப்படியே வந்து தரையில் எனக்குன்னேன்னு கிடக்கு. இந்த மாதிரி கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் மீனவர்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து நஷ்டம்தான் வரும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த படகுகள் வந்து தண்ணிக்குள்ளே கிடந்தால் மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஆதாயம். அது வந்து தரை தட்டி நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் நிறைய வந்து நாங்கள் அதுக்கு வந்து செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இப்போ கடல் எங்கே இருக்குன்னு பாருங்கள், கரை எங்கே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். வள்ளத்தில் தண்ணி நிறைஞ்சதுனால அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த வள்ளத்துலேருந்து தண்ணி அள்ளி மெத்துற அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அள்ளி அள்ளி அந்த ஊத்துறாரு பாருங்க தண்ணி. அது வள்ளம் நிறைஞ்சது தாடுற அளவுக்கு இருக்குது. அது வந்து இன்ஜினுக்குள்ளே தண்ணி போயிடும் அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி தண்ணி அள்ளி அள்ளி கையால் தான் பட்டையில் கோரி கோரி அவங்க ஊற்றுவாங்க.
மீன் கொண்டு வரோம்ல. ஆ.
தெரியுது தெரியுது. நம்ம ஊர்ல கண்டென்ட் எடுக்க விடுறோம், சுத்த வைக்கிறோம். நம்ம என்னய்யா 4 பேர் கார்ல போறது வெளியூருக்கு. நம்ம ஊர்ல எங்களை மாதிரி ஆளுக்க லைவ்ல தான் இப்போ பாக்குறேன் எவ்வளோ சுச்சுவேஷனை. வீடியோ பதிவு பண்ணோம்னா
இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடம் கடற்கரை சட்டி பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த பகுதியில் எந்த அளவுக்கு காற்று மழை புயல் அடிக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எனக்கு அங்கிட்டு தெரியுறதா இதுதான் வந்து கரைப்பகுதி. கரைப்பகுதியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, கரை அப்படியே முங்கு முறையுமா அடிச்சுக்கிட்டே போகுது. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மொக்கு தான் வந்து ராமேஸ்வரத்து மொக்கு அப்படின்னு சொல்லுவோம். ராமேஸ்வரத்து சூழல் லேசாக கூட தெரிய மாட்டேங்குது, அப்படியே மக்களாக இருக்குது.
பாலத்தை கொண்டு வந்து மதியத்துக்கு மேலே இங்கே சாட்டை போட்டோம்னா.
இப்போ பார்த்தீங்கன்னா கரையிலேருந்து தண்ணி எவ்வளவு தூரம் வத்து ஓடி இருக்குது, வள்ளங்கள்லாம் எப்படி வந்து தரை தட்டி நிற்கிது அப்படிங்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பல நூறு வள்ளங்கள் பூரா அப்படியே வந்து தரை தட்டி போய் நிற்கிது.
எதனால வந்து இந்த கடல் நீர் வந்து இப்படி உள்வாங்குதியா?
கடல் இருந்தால் இந்த
ஒருவேளை கோயிலுக்கூரில் இருக்கலாம்.
சரி சரி.
கோயிலுக்கூரில் வந்து
ஒரு நைட்டு ஒரு 11 மணியை போல் மரம் வத்திரும்,
டிவியில் வரும்.
ஆ
வற்றி போகும். வற்றி போகும்போது அதே மாதிரி நைட்டு வெள்ளம் காலை வெள்ளம் 2 மணிக்கு ஏறும்.
ஆ ஆ
2 மணிக்கு ஏறுனா இங்கே வரும்.
இங்கே வந்துடும். இந்த இருக்கு பாரு நம்ம அத்தை, இந்த இருக்கு நம்ம அத்தை,
இந்த வத்த இருக்குல்ல, இங்கே வந்து
ஆ இந்த மஞ்சள் வத்தை.
எடுத்து நம்ம அத்தை எடு.
முட்டி வந்து கிடக்கும்.
ஆ
நம்ம வள்ளத்தை கூட நம்ம தள்ளலாம் வேணாங்க.
சரி சரி சரி.
அது கடை வத்து வந்து ஓடிடும்.
அது வரைக்கும்.
இந்த இப்போ ஓடிச்சில தண்ணி, அதே
ஆமாம்,
இதே மாதிரி ஓடிடும்.
மாதிரி காலையில் ஒரு 11 மணி போல் தண்ணி ஓடிடும்.
தண்ணி ஓடிடும், தண்ணி இறங்கும்.
தண்ணி ஓடிடுங்க.
ம்
அப்போ வந்து வந்து நம்ம கிராமத்து மக்கள்கிட்ட வந்து அதை நலம் விசாரிச்சுட்டு போகுது.
ஆமாம் ஆமாம், தண்ணி நீங்கள் விசாரிக்கிற மாதிரி தான் அதுவும்.
ஆமாம், நீ நீ ஏலத்தை போட்டுட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
அதுவும் அந்த மாதிரி விசாரிக்குது. சரி, ஓகேண்ணே.
சரியா?
கிளி.